வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வேலூர் தொகுதியில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவரும் நடிகருமான மன்சூர் அலிகான் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி பகுதிகளில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை முடித்துவிட்டு குடியாத்தம் பகுதிக்கு சென்றார். அங்கு அவரது உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அவரை குடியாத்தம் தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தொடர்ந்து சிகிச்சையில் உள்ளார். கள்ளக்குறிச்சி தொகுதி அதிமுக வேட்பாளர் குமரகுரு தனது ஆதரவாளர்களுடன் பச்சைமலை பகுதிகளில் கிராமம் கிராமமாக சென்று பிரச்சாரம் செய்தார். அப்போது குமரகுருவும் கெங்கவல்லி அதிமுக எம்எல்ஏ நல்லதம்பியும் மலைவாழ் மக்கள் போல டான்ஸ் ஆடி ஓட்டு கேட்டனர். ஹோசூர் அரசு மருத்துவமனை அருகே பி எஸ் என் எல் அலுவலக கட்டிடங்கள் உள்ளது. இதன் வளாகத்தில் இருந்த ஏராளமான மரங்களை வெட்டிய பி எஸ் என் எல் நிர்வாகம் காய்ந்த சருகுகள் மற்றும் விறகுகளை அங்கு குவித்து வைத்திருந்தனர். ஊழியர்கள் சிலர் வளாகத்தில் கிடந்த காய்ந்த சருகுகளுக்கு தீ வைத்தனர். அப்போது சருகுகளை தீப்பிடித்து மளமளவென பரவியது. தீயை அணைக்க முடியாமல் ஊழியர்கள் திணறினர். ஹோசூர் தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விசாரணை நடக்கிறது. நீலகிரி தொகுதி பாஜ வேட்பாளர் முருகன் மேட்டுப்பாளையம் பகுதியில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. எழுபத் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் நம்முடைய தாய்மார்கள் இருக்கிற தொகுதி. அப்படிப்பட்ட தாய்மார்களை இந்த ராஜா அவமரியாதை பேசியது நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அக்கா ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம்மள அவமரியாதையை பேசிய இந்த ராஜாவை ஏற்றுக்கொள்ள முடியுமா? மோடிஜியா டூஜியா? மோடிஜியா டூஜியா? மோடிஜியா டூஜியா?
பொள்ளாச்சி அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து உடுமலை பஸ் ஸ்டாண்டு முன்பு தலைமை கழக பேச்சாளர் சசிரேகா பிரச்சாரம் செய்தார்.
ஐநூற்று இருபது பொய் வாக்குறுதிகளை சொன்னார். குறிப்பாக ஐந்து வாக்குறுதிகளை அதில் சொன்னார். ஊர்ல எல்லாம் உட்கார்ந்து தேர்தலுக்கு முன்பாக எல்லா ஊர்லயும் வந்து உட்கார்ந்து பெட்ஷீட் போட்டுட்டு என்ன சொன்னார்? ஒரு பெட்டியை வைத்துக் கொண்டு உன் புள்ள காணனாலும் சரி, உன் புருஷன் காணனாலும் சரி, உன் செருப்பு காணனாலும் சரி, உன் வீட்டுல நாய்க்குட்டி காணனா கூட இந்த பொட்டியில கொண்டு வந்து போடு, நூறே நாள்ல நான் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து விடுவேன்னு சொன்னார். இந்த உடுமலை பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த பொள்ளாச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தருக்காவது ஒரு பிரச்சனை தீர்ந்துதா? அந்த பொட்டியில போட்ட பிரச்சனை ஒன்னாவது தீர்ந்துதா? இல்ல இந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைத்திருக்கிறேன் முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களால பார்க்க முடிஞ்சுதா? இந்த பிரச்சனைகள் தீரலன்னா நீங்க நேரா தலைமைச் செயலகத்துக்கு என்னை வந்து சந்திக்கலாம்னு சொன்னார். யாராவது போய் சந்திச்சீங்களா? யாருடைய பிரச்சனையாவது நான் தீர்த்து வச்சிட்டேன்னு ஸ்டாலின் வந்து சொன்னாரா? எதுவும் செய்யல. இது மட்டும் இல்ல, ஊர் ஊரா என்ன சொன்னாரு? வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இதுதான் இதுதான் மக்களோட முடிவுன்னு பாடினார். பாடினாரா? பாடினார்ல, எல்லா ஊர்லயும் பாடினார். இப்ப தமிழ்நாடு முழுதும் மக்கள் என்ன தெரியுமா பாடுறாங்க? ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா, இதுதான் இதுதான் மக்களோட கேள்வியாக இருக்கிறது. இப்ப சமீபத்துல மிக கன்னியாகுமரி வரைக்கும் பாதிக்கப்பட்டது. மக்கள் எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? குறிப்பாக ஸ்டாலினுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களே ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு பாடுறாங்க.
சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை வணிக சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
பத்தொன்பதுக்கு பிறகு ஜூன் நாலாம் தேதி வரை மிக கடுமையான நெருக்கடி இருக்கும் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். பத்தொன்பதுக்கு பிறகு தளர்வுகள் முழுமையாக செய்திட வேண்டும். எல்கை, அதாவது மாநிலம் எல்கையிலே முழு பாதுகாப்போடு சோதனை சாவடிகளை அமர்த்திக் கொள்ள வேண்டும். வணிகம் முடக்கப்படும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்திருக்கிறோம். அதையும் அவர்கள் உடனடியாக டெல்லியிலே கலந்து ஆலோசனை செய்து உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். வருகின்ற இருபத்தி ரெண்டு சென்னையில தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய தலைமை நிர்வாகிகள் ஆலோசனை அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. பத்தொன்பதுக்கு பிறகு தளர்வுகள் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் இருபத்தி இரண்டாம் தேதி கூட்டத்திலே எங்களுடைய பெரும் போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். ஆகவே அவர்கள் போராட்டம் நடத்தக்கூடிய நிலை ஏற்படாது. கட்டாயமாக சுமூகமான முறையில வணிகம் செய்வதற்கு பாதகம் இல்லாது நடவடிக்கை எடுப்போம் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள்.